இல்லாத உலகமாக இவ்வுலகம். கண்டிப்பாக தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, வேலைக்கு போனவங்க வேலைக்கு போகாதவங்க, அப்பப்போ பழக்கம் அப்பப்போ பார்த்து பழக்கம். இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கும்போது நல்லா பேசுவாங்க, இல்லாத பொழுது அவங்களோட வேலை முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. கண்டிப்பாக உண்மையான விஷயம் நிறைய பக்கம் நடக்குது. அவங்கள ஏதோ ஒரு வழியில் நம்ம தவற விடுறோம், ஏதோ ஒரு விஷயங்கள் தவற விட்டுற போகிறோம். அவங்கள கண்டும் காணுக்காம காணாமல் கம்முன்னு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த பிரச்சனை வரும்போது மட்டும். அது இறப்பாக இருந்தாலும் சரி, இருக்கும்போது கஷ்டமாக இருந்தாலும் அப்படித்தான், இருக்கும்போது கஷ்டமாக இருந்தாலும் அப்படித்தான். யாராச்சும் நம்மளை அடிக்க வர்றாங்க, மிரட்டி வர்றாங்கனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க ஐயோ நம்மளுக்கு அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ஓடி ஓடிடுவாங்க, விலகி ஓடிடுவாங்க. ஒரு பக்கம் வேலைக்கு போனாலும் அப்படித்தான், ஒரு ஃப்ரெண்ட்ஸு நம்ம போய் பேசினாலும் அப்படித்தான். ஃப்ரெண்டு நம்மளுக்கு வம்பு வந்துண்டா என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. யாரும் வந்து உடனே வந்து நிற்கிறது கிடையாது. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான நட்பு, அதிகமான க்ளோஸாக இருக்கிறவங்க இருக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்களும் கொஞ்சம் பயப்படுற தன்மையாக இருந்தாலும் அவங்களும் ஓடுறதுக்கு தான் பார்க்குறாங்க. நம்மளுக்கு எது நிலை கடைசி வரைக்கும் நம்ம தான் நிலை. நம்மளுக்கு குடும்பம் இருந்தால் குடும்பம் நிலை, அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னா அம்மா அப்பா நிலை, அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னா அதுலேயும் அடிதடி சண்டைன்ட்டு பிரிஞ்சிக்கிறவங்க இருக்கிறாங்க அக்கா தங்கச்சியில். உனக்கு நிலை என்னென்னா நீ தான் நிலை, அப்பா அம்மா நிலை. பார்த்து எதாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுறதாகட்டும், ஒருத்தங்கிட்ட பாசம் காட்டுறதாகட்டும், ஒருத்தங்கிட்ட பேசுகிறதாகட்டும், யாராகிட்ட இருந்தாலும் கொஞ்சம் அளவாக வச்சுக்கிறது நல்லது. கடன், நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தொழில் தொந்தரவு, தொழில் நஷ்டை, தொழில் விஷயம் கஷ்டம் அப்படிங்கும்போது உங்கள் என்ன தான் பழகி என்ன தான் நீங்கள் சாப்பாடு ஒன்றா சாப்பிட்டாலும் சரி, வெளியே போய் சுற்றினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கொஞ்சம் நேரம் வந்து நின்றா அந்த ஒரு பிஸ்னஸ் வேணும், ஒரு பார்ட்டிக்கிட்ட பேசணும், அஞ்சு நிமிஷம் நின்று நிற்க மாட்டான். ஓடுறதுக்கு பார்ப்பேன், அவனோட வேலையை பார்க்குறதுக்கு தான் போவான். யாரும் அந்த நேரத்தில் சப்போர்ட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சரியாக ஒரு இடத்துல இருந்துட்டு ஏன்னா சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவனுக்கு ஒரு ஐநூறுரூவாய் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் நம்மளுக்கு அஞ்சாயிரரூவா ஆப்பு வச்சுட்டு போயிடுவான். அதெல்லாம் பார்த்து பத்திரமா இருக்கும். பாசம் எப்பொழுது வேஷமாகிறதோ அப்பொழுது பாசம் வேஷமாகாது, நாசமாயிரும். பல்வேறு விதத்தில் பல்வேறு இடத்துல இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்து பத்திரமா இருங்க. எங்கே வேணால் நீங்கள் நட்பு வச்சுக்கலாங்க, எங்கே வேணால் பாசம் வச்சுக்கலாங்க, எங்கே வேணால் உருகலாம், அன்பை காட்டலாம். அந்த அன்பு உங்களுக்கு எப்போ நிலைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரிஜினலாக உண்மையாக எப்பவுமே சந்தோஷமாக பாசமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கணும். சம்பாரிச்சு சம்பாரித்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க பாசமாக இருப்பாங்க. காசு இல்லாத போது உங்களுக்கு ஒரு மனுஷனும் கூட மதிக்க மாட்டான். உங்கள் சொந்தத்தில் மெயினாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ரொம்ப காசு இல்லாமல் ரொம்ப ஒன்றுக்குமே ஆகாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவங்கன்னு எவனும் வர மாட்டான். குடிச்சிட்டே இருந்தால் அந்த குடிக்க ஒரு கும்மாளம் கூட்டமாக வரும். ஒரு பழக்கமாக அந்த பழக்கத்துக்கு கூட்டமாக சோர்ந்து சுற்றுறக்கு வரும். ஏதோ ஒரு பிரச்சனை அதுக்கு வரும். நல்லா இருக்கிற நல்லா வளரணும், நல்லா நாலு பேர்த்துக்கு முன்னாடி நின்று நின்று நிற்கணும் அப்படின்னா எவனும் வந்து நிற்க மாட்டான். மதிப்பு மரியாதை இருக்குது. நம்ம பேசினா கேட்பாங்கன்னு இருக்க மாட்டாங்க யாரும். கெட்டவே இருக்குது. சரக்கு அடித்து படுக்கிறோம், தூங்குறோம், அங்கே குதிக்கிறோம், இங்கே குதிக்கிறோம், அங்கே போய் ரவுஸ் விட்றோம், அங்கே போய் நாலு பேர்த்துக்கிட்ட சண்டை பிடிக்கிறோம், அதுக்கு ஒரு கூட்டம் வரும். அது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை. ஒரு பார்க்கறக்கு ஒரு பன்னெண்டாவதோ பத்தாவதோ ஒரு கல்லூரியை முடிச்சுட்டு ஒரு எஜுகேஷ்னலாக பார்க்கறக்கு ஒரு ரிச்சாவோ எங்கே போனாலும் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிற ஒரு பட்சத்தில் ஒரு பாசம் காட்டக்கூடிய உங்களோட உறவுகளும் உங்கள் நட்புகளுமே பெரும்பாலும் வந்து சப்போர்ட் பண்ணாது. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருப்பாங்க. அவங்களோடும் அது வந்து அந்த திக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு திக்கு நட்பெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே அமையாது. ஏதோ ஒரு சிலருக்கு அமையும். அவங்க தொடர்ந்து அந்த கன்னியூவாகவே அப்பப்போ ஏதோ ஒரு ஐடியாவது ஒரு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நட்புகளும் பாசங்களும் உறவுகளும் எந்த நேரமும் நீங்கள் அசைக்காமல் அசைக்கவே முடியாத அளவுக்கு இருந்ததுன்னா அது வேறு, அது ரொம்ப நல்லாயிருக்கு. அப்பப்போ பார்த்துட்டு அப்பப்போ விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ ஆப்பு வச்சுருவாங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாசத்தை தூக்கி காட்டாதீங்க, தேவையில்லாத பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் நிரந்தரம். அம்மா அப்பா இருப்பாங்க. அம்மா அப்பா இல்லைன்னா நம்ம யார் நிரந்தரம்? நம்ம தான். ஒய்ஃபு நம்ம கூட நிரந்தரமான அதுவும் ஒரு சிலர் புரிஞ்சிக்காமல் நம்ம என்ன வேலைக்கு போனாலும் என்ன நிலையில் இருந்தாலும் எதையுமே நினைக்காம அவங்க உண்டு, அவங்களோட விஷயம் உண்டு, ஜாலி உண்டு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது ஒரு விதமான ஒரு தொல்லைங்கிறத விட ஒய்ஃபும் அப்படித்தான். இப்போ ஒய்ஃபு நல்லா இருப்பாங்க ஒரு சில வீட்டில், கணவன் சரியில்லாமல் இருப்பாங்க. குடிச்சு தண்ணி அடிச்சுட்டு அங்கே போய் படுக்க, இங்கே போய் படுக்க, அதை பண்ண இதை பண்ண, ஊதாரியாக செலவு பண்ண, சந்தேகப்பட, அப்படி பிடிச்சி அடிக்க இப்படி பிடிச்சி அடிக்க, வெட்டியை ப பண்ணுறதுக்கு அதையும் இதையும் பண்ணிவிட்டு அங்கே சுற்ற இங்கே சுற்ற என்னென்னமோ பண்ணுவானுங்க ஹஸ்பண்டு. மனைவிமார்கள் ஒரு சிலர் வந்துட்டு கேரக்டர் மோசமாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சொன்னபடி கேட்காம திரிவாங்க. ஒரு சிலர் அவங்க சொந்தக்காரர் சார்ந்து வாழ்வாங்க. இதெல்லாமே மனைவிமார்களுக்கு கஷ்டம்தான். மனைவிமார்கள் பார்த்து தான் ஒரு ஒரு வாழ்க்கையை ஓட்டணும். உங்களுக்கு வீட்டில் சண்டை வர்றது எதுக்கு சண்டை வரும்னா மெயினாக கேட்டுக்கோங்க. சந்தேகத்தில் சண்டை வரலாம். அப்புறம் காசு இல்லாமல் சண்டை வரலாம். வேலைக்கு சரியாக புருஷன் போகலின்னா சண்டை வரலாம். சந்தேகம் வந்தால் சண்டை வரலாம்.
மற்றதுக்கெல்லாம் சண்டை வருதுன்னா அப்போ உங்களோட மைனஸாக இருக்கும். ஒன்றா உங்கள் வீட்டு பிரச்சனையை பேசுவீங்க, இல்லைன்னா அவங்க வீட்டு பிரச்சனையை பேசுவாங்க. ஒன்றும் புரியாத விஷயத்தை தலையை விடுறது, தேவையில்லாத விஷயத்தை தலையை விட்டு எதுக்கு எது பிரச்சனை வருதோ, உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ, எந்த உறவு தேவையோ அதை வச்சுக்குங்க. உறவுங்கிறது அண்ணன் தங்கச்சி உறவாகட்டும், அப்பனா உறவாகட்டும், சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க உறவாகட்டும், அது எப்பவுமே இருக்குது அந்த உறவெல்லாம். அது என்ன பிரிக்கவே முடியும். ஒரு சில விஷயங்களுக்கு, ஒரு சில தடங்களுக்கு, ஒரு சில தடங்கள் வரும்போது அது ஒரு காரணமாக தானே கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது வந்துட்டு உங்களோட வாழ்க்கைக்கு கேடுன்னு விட்டுற வேண்டியதான். நாலஞ்சு காரணம் இருக்கலாம் வீட்டில் சண்டை வர்றது. அந்த காரணம் எதுவும் இல்லாமல் சண்டை வந்ததுன்னா அப்போ யாருக்கிட்ட மைனஸ்ன்னு பார்த்துக்கணும். எது எதுக்கு சண்டை பிடிச்சோ என்னங்கிறத பார்த்து ரியலைஸ் பண்ணி பண்ணணும். இல்லைன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும், வாழ்க்கையும் இப்படியாயிரும். இந்த வாழ்க்கை கெட்டுச்சுன்னா நம்ம யார் மதிப்பாங்க? நம்ம யாரும் மதிக்க மாட்டாங்க. வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வரும்போது நல்லா பார்த்துக்கணும். ஒன்று, ரொம்ப அதிகமாக யாரையும் நம்பாதீங்க, ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையே கஷ்டமாடா சாமி, வாழ்க்கையே கஷ்டமாடா சாமி அப்படின்னு போக வேண்டியதான். உங்களோட ஒர்த்தபிள் இருக்கணும், சரிங்க. எவனையும் நம்ப முடியாது. கடைசியில் காலை வாரிடான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நினப்பு பொழப்பு கெடுக்கும். கடைசியில் காலை வாடுறத பேச்சும் கிடையாது. காலை வாடுறது வாரிட்டே தான் இருப்பாங்க. நடக்க நடக்கவே என்ன வேணால் நடக்குது. வண்டியில் போகும்போது நடக்குது, நாய் திடீர்னு குறுக்க கடிக்க வரும். அந்த மாதிரி தான் அந்த ஒரு நட்புகள், அந்த உறவுகள், அந்த பாசங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சரிங்களா? அது ஒரு மனுஷங்கிட்ட பழகிறதுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போயிட்டோம்னா அதனோட புண்ணியம் நம்மளை காப்பாற்ற விடும். நம்ம கஷ்டமான இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் சப்போர்ட்டாக யாராவது ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணுவாங்க. முகம் தெரிஞ்ச நட்புகளெல்லாம் எப்பவுமே பாசமும் பரிவும் காட்டாது, சரிங்களா? நம்ம இருக்கும்போது ஒரு மாற பார்ப்பாங்க, இல்லாத போது அதை விட மாறப்பா. இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, இறந்தால் கூடவே வர மாட்டாங்க, பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. இறக்கும்போது கூட இருக்க மாட்டாங்க. கேட்டால் பொசிஷன், வேலையின்மை, வேலை இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சூழ்நிலை பார்க்க முடியல, செய்ய முடியல, வர முடியல, மனசு கஷ்டமாக்குது, கூட வந்து நிற்கிற கஷ்டமாக்குது, நைட்டு பூரா அதே ஞாபகமாக இருக்குது, அதனால வர முடியல, இப்படியெல்லாம் ஏகப்பட்ட காரணம் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளோட வாழ்க்கை பார்க்கறக்கு அதுக்கு தகுந்த நட்புடை வச்சுட்டு போங்க. எதையும் நம்பி வாழாதீங்க, எப்படியும் நல்லா இருக்கலாம்னு வாழாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம நல்லா இருப்போம். நம்ம எதுக்குமே அதிகமான உடன்பாடு வேணும். ஏனாதானோன்னு எதுலேயும் இருக்காதீங்க. உங்களை ஏனாதானமாக்க நிறைய பேர் முயற்சி செய்வாங்க. நான் சொன்னது புரிஞ்சதா ஷேர் பண்ணுங்க. நன்றி.